ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. என்னோடய வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks friends. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாராலையும் ரொம்ப அதிகமாக பேசப்படுற ஒரு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன பலன்கள், எப்பெல்லாம் இந்த வழிபாடை செய்யலாம், எந்த நேரத்தில் இந்த வழிபாடை செய்யணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க செய்யலாம். திருமண தடைகள் நீங்கணும்னு ஆசைப்படுறவங்க செய்யலாம். குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க குழந்தை வரம் வேண்டி இந்த வழிபாடு செய்யலாம். தொழில் வளர்ச்சி அடையணும், முன்னேற்ற பாதையில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யலாம். வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, அவங்களோட உடல்நிலை சரியாகணும்னு வேண்டிக்கிட்டு கூட இந்த வழிபாடு செய்யலாம். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கடன் பிரச்சனை தீரணும், அடகு வச்ச நகையெல்லாம் மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யலாம். எதிரிகளோட தொல்லை நீங்கணும், கண் திருஷ்டி வீட்டில் அறவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யலாம். அதே மாதிரி குழந்தைங்க கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தடைகளையும் சரி செய்யக்கூடியது தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. வெற்றிலை தீபம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி நீங்கள் வேண்டிக்கிட்டு விளக்கேற்றுறது தான் வெற்றிலை தீபம்னு சொல்லுவாங்க. இஷ்ட தெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சாய்பாபாவுக்காக வெற்றிலை தீபம் போடுவேன். 9 வெற்றிலை போடுவேன். இப்போ வந்து முருகனுக்காக இப்போ விரதம் இருக்கிறதுனால முருகனுக்காக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேன். ஸோ இந்த தீபம் எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நானும் என்னோடய கணவரும் தைப்பூச விரதம் இருக்கிறதுனால முருகனுக்காக வெற்றிலை தீபம் போட்டுட்டு வரோம். ஸோ இந்த வெற்றிலை தீபம் போடுற மாதிரி இருந்தால் எப்பெல்லாம் போடலான்னு வந்து பார்த்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஓரை நேரத்தில் போடலாம். காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஒரே மாதிரியான நேரமாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு முருகனுக்கு உரிய நாட்களான மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியில் போடலாம். வளர்பிறை சஷ்டியில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேய்பிறை சஷ்டியில் போடுற மாதிரி இருந்தால் கஷ்டங்கள் தேய்ந்து போகணும் அப்படின்னு வேண்டிட்டு போடுங்க. கிருத்திகை, பரணி, விசாகம் இது மாதிரி நட்சத்திர தினங்களில் கூட போடலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போடலாம். நீங்கள் போடும்போது உங்களோட கஷ்டங்கள், உங்களோட பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் வச்சுட்டு போடுங்க. காலையில், அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஏதாவது ஒரு வேளையில் போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெற்றிலை தீபம் எப்படி போடலான்னு பார்க்கலாம்.
சுத்தமான தாம்பாளத்தில் 5 இல்லைன்னா 7ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள், சந்தனம், பச்சை கற்பூரம், பன்னீர், ஜவ்வாது எல்லாம் கலந்து பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அது மேலே குங்குமம் இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நீங்கள் வழிபடக்கூடிய முருகனோட சிலை அல்லது வேல் அல்லது ஃபோட்டோ எதுவாக இருந்தாலும் அதே முறையில் பொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பூக்கள் இருந்தால் எது இருக்கோ அதை வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வேண்டுதல் வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதலை ஆரம்பிங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு 6 தனித்தனி விளக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை 6 விளக்கு சேர்ந்த மாதிரி 6 முக வேல் விளக்கு வச்சுருந்தாலும் சரி, ஒரே ஒரு அகல் விளக்கு மண் அகல் விளக்கு இருந்தாலும் சரி, சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. 6 சுத்தமான வெத்தலை எடுத்துக்கோங்க. ஓட்டை இருக்கக்கூடாது, கிளிசல் இருக்கக்கூடாது. அந்த 6 வெற்றிலையும் சுத்தம் செஞ்சுட்டு அதனோட காம்பு பகுதியை கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையில் 3 தேவியர்களும் வாசம் செய்கிறதா ஐதீகம். அந்த வெற்றிலையிலையும் மஞ்சள் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரு தட்டில் அலங்காரம் செஞ்ச 6 வெத்தலையும் சுற்றி மயில் தோகை மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், அது மாதிரி நுனிப்பகுதி வந்து வெளி நோக்கி இருக்கணும். இது போல் செய்துட்டு அதுக்கு இடையில வந்து நீங்கள் ஆறுமுக விளக்கு பொருந்திய வேலை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கை மட்டும் வச்சு ஷட்கோணம் வரைஞ்சி அது மேலே தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஷட்கோணம் வரைஞ்சி சரவண பவன்னு எழுதிட்டு நடுவில் வந்து ஓம்னு எழுதி அதுக்கப்புறம் 6 வெத்தலை வச்சு 6 தனித்தனி விளக்காக கூட வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி வெற்றிலையிலேருந்து நம்ம கிள்ளுன அந்த காம்பு பகுதியை மறக்காமல் தீபம் ஏற்றும் போது அந்த அகல்ல நம்ம சேர்த்துடணும். ஏன்னா அப்படி சேர்க்கும்போது ஒரு விதமான நறுமணம் வந்து நம்ம பூஜை அறையில் வீசும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியதுங்க. ஸோ அந்த நறுமணம் எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இறைசக்தி அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. தீபம் ஏற்றும் போது பஞ்சத்திரியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா வேண்டுதல் வச்சு நம்ம தீபம் போடும்போது அந்த திரியானது தானாகவே குளிர்ந்துடணும்னு சொல்லுவாங்க. நம்ம கையாலெல்லாம் அணைக்கக்கூடாது. அதனால் பஞ்சுத்திரி பயன்படுத்துங்க. நீங்கள் நூல் திரி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் பச்சை நிறத்தில் உள்ள நூல் திரி பயன்படுத்துங்க. பச்சை நிறம் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கே உரிய நிறம். அதனால் பச்சை நிறத்தை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் வந்து அது ரெட்டைத்திரியாக போடணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெட்டைத்திரி போட்டு அதுக்கப்புறம் நெய் விட்டு தீபம் ஏற்றணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும்.
அப்படி இல்லைங்க அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு ஏற்றலாம், தப்பு இல்லைங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தீபம் பொருத்துங்க. அது 6 விளக்காக இருந்தாலும் சரி, ஒத்த விளக்காக இருந்தாலும் சரி, மண் அகல் எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளி விளக்கு தான் வச்சு ஏற்றணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாதாரண மண் அகல் வச்சு தீபம் பொருத்துனா கூட முருகனோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6 மாதம் கழித்து தான் எனக்கு இந்த விளக்கு கிடச்சிது. ஏன்னா நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறதுனால நினச்சோன்னே எந்த ஒரு பொருளுமே என்னால் வாங்க முடியாது. யாராவது இந்தியாவிலேருந்து வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி தான் நாங்கள் ஏதாவது பொருள் வாங்கிட்டு வர சொல்லுவோம். அது மாதிரி ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விளக்கு தான் இந்த ஆறுமுக விளக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி விளக்கு போட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா, வெத்தலை தீபம் எப்படி நான் போடுவேன் அப்படின்னா 6 வெத்தலை சுற்றிலும் வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு தான் நான் வெத்தலை தீபம் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து சஷ்டி விரதம் ஆரம்பித்தப்ப தான் சட்கோணம் வரைஞ்சி ச ர வ ந பவன்னு எழுதிட்டு இடையில ஓம்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் 6 வெத்தலை வச்சு 6 விளக்கு வச்சு தீபம் போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த விளக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த விளக்கு என் கையில் வந்தது. நீங்கள் முருகனை வந்து மனசார கும்பிட ஆரம்பிச்சிட்டாலே முருகன் சம்மந்தமாக எல்லா பொருளுமே உங்களை தேடி வந்துடும். நீங்கள் ஆசைப்பட்டு அது கிடைக்கிறதுங்கிறத விட அது உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் வந்து சேரும். எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மயில் இறகா வந்தார், அப்புறம் வந்து விளக்கா வந்தார், சிலையாக வந்தார், வேலாக வந்தார். ஸோ அப்படி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஸ்டென்சில்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். நான் வந்து பீரியட் டைமாக இருந்தால் என்னால் வந்து பூஜை ரூமில் போய் கோலம் போட முடியாது. அதனால இந்த ஸ்டென்சில்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்தேன். இப்போ என்னோடய கணவர் வந்து அழகாக இதை வச்சு கோலம் போட்டு அவங்க வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக வாங்கி கொடுத்த ஸ்டென்சில்ஸ் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 5x5 10x10 அந்த சைஸில் இருந்துச்சு. நாங்கள் சரவண பவன் போட்டிருக்க மாதிரி ஒரு ஸ்டென்சில்ஸ் வாங்கியிருந்தோம். இது இப்போ வந்ததுலேருந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது கோலம் போடுறதுக்கு. ஸோ வந்து நீங்கள் 6 விளக்கு வச்சு 6 வெத்தலை வச்சு போடணுமா அப்படின்னா இல்லைங்க, உங்களோட விருப்பம். நீங்கள் எப்படி வேணாலும் வெத்தலை தீபம் போடலாம். நீங்கள் வேண்டுதலை மட்டும் மனசார முருகன்கிட்ட வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக முருகன் வந்து உங்களுக்கு அருள் செய்வார். வெற்றிலை தீபம் போடும்போது கண்டிப்பாக மறக்காமல் முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் வைங்க. என்ன மாதிரி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா பால், பழம், இல்லை வந்து பாலோட நாட்டு சக்கரை கலந்து வைக்கலாம், இல்லை தேன் தினை மாவு வைக்கலாம், ட்ரை நட்ஸ், தண்ணீர், பஞ்சாமிர்தம், இல்லைன்னா கல்கண்டு, இல்லைன்னா தாம்பூலம், இது மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக நெய்வேத்தியம் வச்சு தான் நீங்கள் வெற்றிலை தீபம் போடணும். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் கூட வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிடலாங்க.
நான் வந்து கொஞ்சோண்டு விளக்கில் வந்து கற்பூரம் சேர்த்துப்பேன். பச்சை கற்பூரம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை அப்படியே இந்த நுனி பகுதியிலையும் தடவி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக விளக்கும் பொருத்திடலாம். பார்க்குறதுக்கே சாமி ரூம் வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் ஆசை நிறைவேறின சந்தோஷத்தோடு நான் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பல வருஷமாக நான் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது வெத்தலை தீபம் போடுறதுல சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கோயிலில் போயும் வெத்தலை தீபம் போடலாமான்னா தாராளமாக போடலாம், உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்தில். என்னோடய சேனலில் முருகருக்காக இருக்கக்கூடிய தைப்பூச விரதத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். 48 நாள் எப்படி இருக்கணும், 21 நாள் எப்படி இருக்கணுங்கிறத போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீபத்தை நீங்களும் போட்டு பலனடையணுங்கிறது என்னோடய ஆசை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.